அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ் கட்சி தலைவர் பேசுகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்தில் இருக்கிற கோடங்கிப்பட்டி, அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற முருகன் அப்படிங்கிற ஒரு 58 வயசு நபர் மருந்து குடிச்சு செத்து போயிட்டார். ஆக்சுவலாக அவர் வந்து ஆட்டோ டிரைவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு டிராக்டர் ஷோரூம் போயிருக்காரு. அந்த டிராக்டர் ஷோரூம் போனவுடனே அங்கே இருக்கிற மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வந்து, நீங்கள் டிராக்டர் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் நிறையா வரும், உங்களுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேப்பரில் டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இதில் வந்து டிராக்டரில் பெரிய லாபம் இல்லை, ரொம்ப நஷ்டம்தான் வரும், அதனால் நம்மளுக்கு எந்த வருமானமும் இல்லை, ஆட்டோ வச்சு நம்ம வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதனால் அதை வந்து மறுபடியும் போய் அவங்கள சந்தித்து, எனக்கு இந்த லோன் வேண்டாங்க, இதனால் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால் நான் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டார். இது நடந்த ஒரு 3 மாதம் கழிச்சு அவர்கிட்ட வந்து திடீர்னு ஒருத்தன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, அவனுங்க அந்த தனியார் ஃபைனான்ஸ்காரனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, நீங்கள் இனிமேல் 3 மாதத்துக்கு ஒருக்கா டிராக்டர் லோன் வந்து 58,000 ரூபா வந்து இஎம்ஐ பே பண்ணணும், அதனால் நீங்கள் கட்டாயமாக வந்து நீங்கள் இப்போ லோன் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு, நீங்கள் லோன் பேமெண்ட்டு பே பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டானுங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த சமயத்தில் அவர் என்ன சொன்னார்னா, நான் தான் வானான்னு சொல்லிட்டேனே, லோனே வானான்னு சொல்லிட்டேனே, அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து எனக்கு லோன் அமௌண்ட் வந்து 58,000 ரூபா பே பண்ண சொல்கிறீங்க, கட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, நீங்கள் வந்து லோனை வந்து உங்கள் பேரில் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு, 3 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் கட்டாயமாக பே பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அவரை அசிங்க அசிங்கமாக திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அவர் மனைவி, மக்கள், குழந்தைகள் அவங்க பற்றியெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தரைக்குறைவாக அந்த பரதேசி பண்ணாடு நாயகர் திட்டினதுனால அவர் என்ன பண்ணார்னா, ரொம்ப வருத்தப்பட்டு விரக்தி அடைஞ்சு உடனடியாக சூசைட் பண்ணிட்டார். இஎம்ஐ பே பண்ணுறதுக்கான எந்த ஒரு சோர்ஸும் அவர்கிட்ட வந்து இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும், அவர் வேணாம்னு சொன்ன லோனை இவனுக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணானுங்க அப்படிங்கிறது அந்த டாக்குமெண்ட்டை வச்சே தெரியுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வண்டி டெலிவரி எடுக்கலை, அட்வான்ஸு பே பண்ணல, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எப்படி அந்த புறம்போக்கு நாங்க இதுக்கு இவர் மேலே லோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிடுங்கினானுங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த மெத்தட் வந்து ப்ரொசீஜர் வந்து loan procedure Reserve Bank of இந்தியாலேயே கிடையாது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதுக்கான அப்ரூவல் எதுவுமே கொடுக்க கிடையாது. இந்த மாதிரி தனியார் புறம்போக்குகள் என்ன பண்ணுறானுங்கன்னா, ஃபைனான்ஸுக்கு என்ன பண்ணுறானுங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறானுங்க. அது வந்து அது வெளியே வந்து பொதுமக்கள் கிட்ட, பப்ளிக் கிட்ட ஒரு ரூல்ஸை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுறானுங்க. அதாவது உள்ளூர் கந்து வட்டி கொலகாரனுங்க மாதிரி தான் இருக்கானுங்க, வழிப்பறி மாதிரி செயல்படுறானுங்க. இவர்கள் இந்த மாதிரி பிரைவேட் ஃபைனான்ஸ்கள் கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும். எப்படி சொல்கிறேன்னா, பஜாஜ், ஐடிஎஃப்சி, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இந்த மாதிரி பிரைவேட் கந்து வட்டிக்காரர்கள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் இதுக்கான நான் மெயினாக சப்ஜெக்ட் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கோயில், மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எதிர்த்து போராடுற பிஜேபிக்கு தெரியாது. பிஜேபி காரர்கள் இதை பற்றியெல்லாம் அவங்களாம்.